Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான மேஜிக் கால்குலேஷன் ட்ரிக்ஸ் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம டூ டிஜிட்ஸை வச்சு ஒரு மேஜிக் கால்குலேஷன் ட்ரிக்ஸ் போட்டிருந்தோம். அதை நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி த்ரீ டிஜிட் யூஸ் பண்ணி நம்ம மேஜிக் கால்குலேஷன் ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இன்றைக்கி த்ரீ டிஜிட் யூஸ் பண்ணி மேஜிக் கால்குலேஷன் ட்ரிக்ஸை பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு நம்பர் எடுத்துங்க. ஃபார் என்ன நம்பர் எடுத்துக்கலாம்? ஒரு சிக்ஸு நைன்ட்டி டூன்னு எடுத்துக்கோமா. இந்த சிக்ஸு நைன்ட்டி டூவோட ரிவர்ஸ் நம்பர் ரிவர்ஸ் நம்பர் என்னது? Two ninety six. இது ரெண்டையும் நம்ம லெஸ் பண்ணணும். ஸோ லெஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்னு பாருங்கள். ஸோ சிக்ஸு நைன்ட்டி டூங்களா மைனஸு டூ நைன்ட்டி சிக்ஸு. So போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து த்ரீ நைன்ட்டி சிக்ஸுங்கிற ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த நம்பரை அப்படி எழுதிக்கிங்க, த்ரீ நைன்ட்டி சிக்ஸ் எழுதிட்டிங்களா? இதோட ரிவர்ஸ் கான்செப்ட் ரிவர்ஸ் கான்செப்ட் வந்து நம்பர் வந்து என்ன வரும்? இதோட ரிவர்ஸ் நம்பர் என்ன வரும்? சிக்ஸு நைன்ட்டி த்ரீ வருமா? இந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். ஸோ ஆட் பண்ணால் என்ன ஆன்சர் வருதுன்னு பாருங்கள். ஸோ என்ன number? Three ninety six plus six ninety three. So ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து தௌசண்ட் எயிட்டி நைன்கிற ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது மாதிரி நீங்கள் எந்த நம்பர் எடுத்து அந்த நம்பரை ரிவர்ஸ் கான்செப்டில் யூஸ் பண்ணி கிடைக்கிற ஆன்சரையும் அந்த நம்பரோட ரிவர்ஸ் ஆன்சரையும் நீங்கள் ஆட் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கிற answer only thousand ninety eight மட்டும்தான் கிடைக்கும். வேறு எந்த நம்பருமே வராது. ஓகேங்களா? வேறு நம்பர் செக் பண்ணி பார்ப்போமா? ஓகே, வேறு ஏதாவது ஒரு நம்பர் எடுத்துக்குவோம். செவன் டுவெண்ட்டி ஃபோர் எடுத்துக்குவோமா? இந்த நம்பரோட ரிவர்ஸ் நம்பர் வந்து என்ன நம்பரு? Four twenty seven. ஓகேங்களா? ஸோ செவன் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஃபோர் டுவெண்ட்டி செவனை லெஸ் பண்ணால் நமக்கு கிடைக்கிற ஆன்சர் என்ன கிடைக்கும்னா டூ நைன்ட்டி செவன் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த டூ நைன்ட்டி செவன் இதோட ரிவர்ஸ் நம்பர் வந்து என்னது? செவன் டுவெண்ட்டி சாரி செவன் நைன்ட்டி டூங்கிறதா? இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ டூ நைன்ட்டி செவன் இதோட ரிவர்ஸ் நம்பர் வந்து செவன் நைன்ட்டி டூ. இது ரெண்டு நம்பரையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற ஆன்சர் தௌசண்ட் எயிட்டி நைன் தான் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்கள் எந்த நம்பர் எடுத்து ஆட் பண்ணாலும் உங்களுக்கு சேம் ஆன்சர் தான் கிடைக்கும். இதே ஆன்சர் தான் ஃபார்ம் ஆகுமே தவிர வேறு எந்த ஆன்சருமே ஃபார்ம் ஆகாது. ஓகேங்களா? பட்டு இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் மட்டும் என்னென்னா, சேம் நம்பர் இருக்கிற கான்செப்ட் எல்லாமே ஒரே மாதிரி நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது ஒன் ஒன் ஒன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோமே, இதோட ரிவர்ஸ் நம்பர் வந்து என்னது? அதே ஒன் ஒன் ஒன்று தானே வரும். இதை நீங்கள் லெஸ் பண்ணாவே உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் வந்து என்ன ஆயிரும்? ஜீரோ ஆயிரும். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஆட் பண்ணிலாம் போட முடியாது. ஸோ இது மாதிரி one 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 one, two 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 two, three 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 three, four five six etcetera nine nine nine, இது மாதிரி வேறு எந்த நம்பர் நீங்கள் ஆட் பண்ணாலும் உங்களுக்கு ஆன்சர் வராது. அதை தவிர மீதி நீங்கள் வேறு எந்த நம்பர் எடுத்து ஆட் பண்ணி, அதாவது வேறு எந்த நம்பர் எடுத்து இது மாதிரி சப்ராக்ட் பண்ணி கிடைக்கிற ஆன்சர் வந்து ரெண்டையும் அந்த நம்பர் அதோட ரிவர்ஸ் கான்செப்ட் நம்பர் ரெண்டையும் ஆட் பண்ணி ஃபைன் பண்ணாலும் உங்களுக்கு இதே ஆன்சர் மட்டும்தான் ஃபார்ம் ஆகுமே தவிர வேறு எந்த ஆன்சருமே ஃபார்ம் ஆகாது.
ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. Okay friends, thank you for வாட்சிங்.